அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நம்ம ஊரில் தினமுமே நம்ம ஏதாவது ஒரு அதிசய நிகழ்வு அப்படின்னு பார்த்துக்கிட்டு தாங்க வர்றோம். அந்த வகையில் குறிப்பாக கோவில்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்று. அதாவது சுவாமிக்கு கண் திறந்துச்சு, கண் திறந்த பெருமாள், பால் குடித்த அம்மன், வியர்க்கக்கூடிய முருகன் அப்படின்னு பல நிகழ்வுகளை நாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் அதே போல் இப்போ aadipooram, இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மனுடைய மாதம் அப்படின்னு நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அந்த வகையில் ஆடி பூரத்தன்னைக்கு இதே போல தாங்க ஒரு அதிசயம் நடந்திருக்கு. இதை மக்கள் ரொம்பவே பரபரப்பாக இப்போ பார்த்துட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது அம்மன் கண் திறந்த நிகழ்வு அப்படின்னு சொல்லி ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு. அதாவது அம்மன் கண் திறந்து பார்த்தாரா, அது என்ன அப்படிங்கிறது தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த அம்மன் சிலையிலிருந்து கண் திறந்ததாக சொல்லப்படக்கூடிய கோவில் எங்கே இருக்கு, அதே போல் அன்றைக்கு என்ன நடந்துச்சு, மேலும் இந்த அம்மன் கண் திறந்தது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள்லாம் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்களும் இது போல ஒரு அதிசய நிகழ்வை பார்த்துருக்கிறீங்க அப்படின்னா அதையும் நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். இது மட்டும் இல்லாமல் உங்கள் கோ உங்கள் ஊர்லேயும் இது போல் ஒரு அதிசயமான கோவில் இருக்குது, உங்களால் அதை உணர முடியுது அப்படின்னு சொன்னால் மறக்காமல் அதை கீழே பதிவிடுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படிங்கிற கடவுளுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனையை நீங்கள் மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதற்கு ஒரு நல்ல பரிகாரங்கள் தேவைப்படுதுங்க. நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட பரிகாரம் கேட்டு அதை நீங்கள் மேற்கொள்ளும் போது கண்டிப்பாக அந்த செயல்கள் உங்களுக்கு கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலையும் நல்ல மாற்றம் வரும். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் சென்று முயற்சி செய்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லதே நடக்கும். நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா, அதாவது அம்மனுடைய சிலையிலிருந்து கண் திறந்து பார்த்தார் போல ஒரு காட்சி அது இப்போ இந்த ஆடி பூரத்துல நடந்திருக்கு அப்படின்னு சொல்றதால அது ரொம்ப வைரலா போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இது எங்க நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, nellai மாவட்டத்துல இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. திடீரென கண் திறந்த அங்காள பரமேஸ்வரி அம்மன் அப்படின்னு சொல்லப்படுது. இதனை நேருக்கு நேராக நிறைய பேர் பார்த்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. nellai மாவட்டம் திசையன் விலையில இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில்ல தான் இப்படி ஒரு அதிசயம் நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது ஏற்கனவே இந்த கோவில் பற்றிய தகவல்கள் நிறைய வந்திருக்கு. இதே போலதான் தை மாதம் வருஷாபிஷேகம் நடைபெற்றது. அப்போ இருபத்தி ஒரு நாட்களான நிலையில வழக்கம் போல தொடர்ந்து நித்திய பூஜை செய்ய ஆயத்தமான நேரத்துல கோவிலுடைய அர்ச்சகர் முன்னாடி இந்த கண் திறந்த நிகழ்வானது நடந்திருக்கு. இந்த செய்தி ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த கோவிலுடைய அர்ச்சகர் அந்த அம்மனுக்கு அலங்காரங்கள் செய்யப்பட்ட நிலையில தீபாராதனை காட்டிக்கொண்டு இருந்திருக்கிறாரு. அப்போது அம்மனுடைய சிலையில திடீரென கண் திறந்து பார்ப்பது போல அவருக்கு தோன்றியதை அவர் அங்கு இருக்கக்கூடிய பக்தர்கள் கிட்ட சொன்னாராம். இதை எடுத்து கோவில்ல அங்கு அருகில இருக்கக்கூடிய மக்கள் திரண்டு, பொதுமக்களும் பக்தர்களும் அனைவரும் வந்து திரண்டு அந்த அம்மனுடைய கண் திறந்த காட்சியை பார்த்து பரவசம் அடைந்திருக்கிறாங்க அப்படின்னு இந்த தகவல் இந்த பகுதியில் ரொம்பவே வைரலாக பரவி இருந்தது அப்படின்னும் ஏராளமான பக்தர்கள் வந்து அதன் பிறகு பார்வையிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப் இப்படி அடிக்கடி இந்த கோவிலில் ஒரு அதிசயம் நடந்து கொண்டே தான் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த அம்மன் கண் திறந்த காட்சியானது சொல்லப்படுது. இதே போல முள்ளி முள்ளியவளை அப்படின்னு சொல்லக்கூடிய கணுக்கேணி பகுதியில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவில்லையும் இதே போல ஒரு அதிசயம் நடந்திருக்குங்க. அதாவது அம்மன் சிலையானது ஒரு கண் திறந்ததாக வெ வெளியாகி இருக்கக்கூடிய தகவல் பக்தர்களுக்கிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கு. முல்லைத்தீவு முள்ளியவளை கணுக்கேணி பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய கற்பக விநாயகர் கற்ப அதாவது கற்பக பிள்ளையார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆலயத்துல அம்மன் சிலையானது கண்களை மூடிய நிலையில் இருக்கக்கூடிய அந்த சிலையானது திடீரென அந்த சிலையில் இருக்கக்கூடிய ஒரு கண் திறந்த நிலையில மற்ற கண் மூடிய நிலையில இருந்ததாகவும் மனித கண்களை போலவே அந்த அம்மனுடைய சிலையின் கண்கள் இருக்கிறது அப்படிங்கிற செய்தியும் ரொம்பவே ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் வகையில இருந்தது அப்படின்னு தாங்க சொல்லணும். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அதிசயம் கோவில்கள்ல நடந்து கொண்டே தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இந்த கோவில்லையும் இது போல சிறப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு நாம் மேலும் வேற என்னென்ன தகவல்கள்லாம் இப்போ ரொம்ப பிரசித்தி பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்குது. அதே போல தான் விருதுநகரில் இருந்து சுமார் எழுபத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையம் அடுத்து அமைந்திருக்கக்கூடிய சிவகிரி கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு தங்கமலை காளி திருக்கோவில் இருக்குங்க. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய தங்கமலை காளியே சாதாரணமாக நடப்பட்ட கல்லில் இருந்து தோன்றிய அம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நடப்பட்ட கல்லில் இருந்து அம்மன் தோன்றியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு எவ்வளவு பெரிய அதிசயம். அதிலும் குறிப்பிட்டு திருமண தடை, குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய வல்லமை கொண்டு இருக்கிறதா இந்த தலத்தினுடைய சிறப்பு சொல்றாங்க. தான் குடிக்கொண்டிருக்கக்கூடிய பகுதியின செல்வ செழிப்பு மிக்கதாக தங்கமலை காளி காப்பதாகவும் ஊர் மக்களால் போற போற்றப்பட்டு வருகிறதுங்க. அதே போல் திருவிழாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு உகந்த மாதமாக கருதப்படக்கூடிய ஆடி மாதத்தில் தினந்தோறும் பல்வேறு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு வர்றது, வழிபாடு செய்யப்பட்டு வர்றது வழக்கம்தான். பௌர்ணமி, சித்திரை மாதங்களில் ஏராளமான பக்தர்கள் கூடி சிறப்பு பூஜை நடத்துவதும் இங்கே பார்க்க முடியும். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா தங்கமலை காளி கோவில் காலை ஏழு மணி முதல் ப பகல் பன்னிரெண்டு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு ஏழு மணி வரையிலும் திறந்திருக்குமா.
இதே போல் இந்த கோவிலில் நேர்த்திக்கடன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேண்டிய காரியம் நிறைவேறியதன் பிறகு காளியம்மனுக்கு புது ஆடைகள் உடுத்தி பொங்கல் படைத்து பக்தர்கள் நேர்த்திக்கடனை செலுத்தியிருக்காங்க. அதே போல் இந்த தங்கமலை காளி அப்படின்னு பார்க்கும்போது வரலாறாக என்ன சொல்கிறாங்கன்னா, சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு தேவிப்பட்டினம் சிவகிரி அருகில் விளையாடி கொண்டிருந்த சிறுவர்கள் சிலர் ஒரு கல்லை நட்டு நட்டாங்களாம். அதற்கு மண்ணில் செய்த பொங்கல் படைத்து சாமியாக கருதி வழிபட்டிருக்காங்க. அப்போது அந்த கல் காளியாக உருமாறி தரிசித்ததாகவும் இங்கு மிக பெரும் நம்பிக்கை இருந்து வருது. அப்போதைய ஊர் பொதுமக்கள் மற்றும் அங்கு இருக்கக்கூடிய மக்கள் அந்த கல்லை கொண்டு இந்த கோவில் கட்டிய வரலாறு அப்படின்னு சொல்ல நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. அப்படி ஒவ்வொரு அதிசயமாக நம்ம கோவில்களில் பார்க்க முடிகிறது என்று சொன்னால் அது மிகையாகாதுங்க. குறிப்பிட்டு தற்போது இந்த nellai மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திசையன் விளை செக்கடி தெருவில் அமைந்திருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் தான் இந்த கண் திறந்த காட்சியும் நடந்தது அப்படின்னு சொல்லப்படுவதால் இந்த நிகழ்வானது ரொம்பவே ஒரு பரவலாக போயிட்டு இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் இந்த ஆடி பூரத்தன்றைக்கு இப்படி நடந்திருக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும், அதே போல் அந்த அம்மன் கண் திறந்த காட்சியானது உங்களுக்கு எப்படிப்பட்ட அனுபவத்தை கொடுக்குது, உங்களுடைய ஊர்கள்லையும் இது போல் அதிசயங்கள் நடந்திருக்கு அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு இந்த அம்மன் பற்றிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் அப்படிங்கிறது முழுவதுமே அம்மனுடைய வழிபாடு தான். அதில் திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை என்று கணக்கு கிடையாது. முழுவதுமாகவே அம்மனுடைய மாதம். இந்த அம்மனுடைய மாதத்தில் நம்மளால் எங்கேயும் போய் வழிபாடு செய்ய முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட இந்த அம்மனுக்கான வழிபாடுகளை வீட்டில் இருந்தே கூட நைவேத்தியமாக படைத்து மற்றவங்களுக்கு கொடுப்பதன் மூலமாக அம்மனுடைய அருளை முழுமையாக பெற முடியும் அப்படின்னே சொல்லலாங்க. அந்த வகையில் இந்த வழிபாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் பெறுகிறது. சாதாரணமாகவே நம்ம நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்போம். நான் இந்த இடத்துக்கு போனேன், அங்கே ஒரு வரலாறு சொன்னாங்க, அந்த அம்மன் கண் திறந்து பார்த்தாங்க, அம்மன் வந்து நம்மக்கிட்ட ஏதோ சொல்வது போல இருந்துச்சு அப்படின்னெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனாலும் குறிப்பிட்டு இந்த அம்மனுடைய விளையாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க அமையுது. புராணங்கள் வழியா இப்படி கடவுள் நேரில் வந்து காட்சி கொடுத்தாரு, கடவுளுக்கு நிறைய கை கைகள் இருக்கிறது, நிறைய கண் இருந்தது அப்படின்னு சொல்லியெல்லாம் நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துருப்போம், உருவ படங்கள்ல நம்ம பார்த்துருப்போம். ஆனால் குறிப்பிட்டு தற்போது இந்த நவீன காலத்திலையும் கூட இது போல விஷயங்கள் அப்படிங்கிறது இன்னமும் நடந்து கொண்டு தாங்க இருக்கு. இப்படி ஒரு பரவசத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தகவல் நமக்கு கிடைக்கும் போது தான் அந்த அந்த இடமானது நம்ம பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப நமக்கு பெரிய விஷயமா தெரியுது. இப்படி ஒரு அதிசயம் இந்த கோவிலில் நடந்திருக்கு அப்படின்னு நாம ரொம்பவே பெருமையோடு பார்க்கிறோம். அந்த வகையில் இந்த அம்மன் கண் திறந்த காட்சியானது ரொம்பவே முக்கியத்துவம் பெறுகிறது அப்படின்னு சொல்லலாங்க.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் அம்மன் கண் திறந்தாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகிய காட்சியை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.